வணக்கம் நண்பர்களே, இந்த video பதிவில் இரண்டு விற்பனை பதிவு பார்க்கலாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 15 நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து தற்போதைக்கு வந்து கன்று குடித்தது போக காலையில் ஒரு 3 லிட்டரும் சாயந்தரம் ஒரு 2 லிட்டரும் வந்து ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து 5 லிட்டர் வந்து பால் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 33,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இரண்டாவது விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான நாட்டு கிடாரி கன்றுங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா 2 வருடம் ஆகுதுங்க. நல்ல ஒரு சினை பருவத்தில் இருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான கன்றுங்க. இந்த கன்றுமே வந்து திருச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 25,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.